எது காமனான மொழி அப்படின்னு கேட்டீங்கன்னா உலகத்துல இருக்கிற அத்தனை பேரும் தெரிஞ்ச பழக்கப்பட்ட யூஸ் பண்ற ஒரே மொழி மேக்ஸ் கணக்கு டிஜிட்டல்னு சொன்னா உங்களுக்கு புரியும் கடைசி காலத்துல அதை டிஜிட்டல்னு நம்ம சொல்றோம் ஆனா உண்மையில சொன்னா அதான் கணக்கு என்ன கணக்கு அப்படின்னு கேட்டால் இவன் எப்படின்னு சொன்னா உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் இது எத்தனை இங்கிலீஷ்ல ஃபோர்னு சொல்ல போறான் தமிழ்ல வந்து நாலுன்னு சொல்ல போறோம் ஒவ்வொருத்தரும் அவங்க லாங்வேஜ்ல சொல்லுவாங்க ஆனா இது என்னங்கிறது அத்தனை பேருக்கும் தெரியும் அதான் டிஜிட்டல் அந்த டிஜிட்டல் மொழியை தான் உலகம் முழுக்க பயன்படுத்துறாங்க அந்த மொழியில தான் உங்களுக்கு இப்போ என்ன பண்றாங்க பேர் வைக்கிறாங்க நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க ஆனா உங்களுக்கு உலகம் ஒரு பேர் வைக்கிறது ஒரு வரப்போற அரசாங்கத்துக்கு உங்களுக்கு வசதியா பேர் வைக்கிறாங்க நீங்க சாலமோன்னு வச்சுக்கோங்க சல்மான்னு வச்சுக்கோங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க ஆனா அவங்க உங்களுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க அதுதான் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய நம்பர் ஒவ்வொரு நாடும் தன்னுடைய சிட்டிசன்ஸ் அத்தனை பேருக்கும் ஒரு நம்பர் கொடுக்குது அந்த நம்பர்ல தான் உங்களுக்கு மொழி இப்போ உங்க பேரை வந்து அவங்களுக்கு முக்கியமே கிடையாது இப்ப நீங்க போனீங்கன்னா எங்க போனாலும் முதல்ல உங்களை என்ன கேக்குறாங்க நம்பர் தான் கேக்குறாங்க அதாவது போன் நம்பரா இருக்கட்டும் ரெசிடெண்ட் நம்பரா இருக்கட்டும் அல்லது கார் நம்பரா இருக்கட்டும் எல்லாமே நம்பர் டிஜிட்டல் நம்பரை வச்சு தான் உங்களையே கனெக்ட் பண்றாங்க இப்ப நம்பர் இருந்தா தான் உங்க பேர் சரியா நம்ம வெரிஃபை பண்ணிக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு இனி நீங்க என்ன இப்ப பாருங்களேன் உங்க பேரை நீங்க மாத்திக்கலாம் போய் இப்ப நீங்க வந்துட்டு வேற பேர் இருக்குது இப்ப வேற பேர் மாத்தணும் டிசைட் பண்ணி நீங்க வேற பேர் என்ன செஞ்சுக்கலாம்

இதை கொண்டு வந்து வெளிப்படுத்தல் பதிமூணு பதினெட்டு சொல்லுது கணக்கு பார்க்க கடவன் என்ன கணக்கு பார்க்கணும் அந்த கணக்கு பார்த்தா அறுநூற்றி அறுபத்தி ஆறு வரும் என்று வேதம் சொல்லுது இப்போ உங்களுக்கு கொடுக்கிற நம்பர் உங்களுடைய ஐசி நம்பர்ஸ் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா உலகம் முழுக்க காமனா மாறிக்கிட்டு இருக்கு ஒருவேளை உங்க நாட்டுல இன்னும் மாறாம இருந்தா இனி மாற போகுது அவ்வளவுதான் ஏற்கனவே இப்படி ஒரு நம்பர் இப்போ இந்தியாவில வந்து ஆதார் நம்பர் இருக்கு அந்த நம்பரை கொடுக்கும் போது டிஜிட் நம்பர் கொடுத்தாங்க பன்னெண்டு டிஜிட் நம்பர் கொடுக்கும் போது நாங்க எங்களுடைய பத்திரிகையில எழுதணும் பன்னெண்டு கொடுக்க கூடாது பதினாறு தான் கொடுக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் பதினாறு இலக்கத்துல நம்பர் கொடுக்கணும் நாங்க எழுதின உடனே ஒரு சிலர் என்ன கிரிட்டிசைஸ் பண்ணாங்க அரசாங்கமே பன்னெண்டு தான் கொடுக்குது நீங்க பதினாறுங்கிறீங்க நீங்க அரசாங்கத்தையே குற்றம் சொல்றீங்களா குற்றம்லாம் சொல்லல எல்லா நாடும் தன்னுடைய சிட்டிசன்ஸ்க்கு பதினாறு இலக்கத்தில் தான் நம்பர் தருவார்கள் ஏன் பதினாறு இலக்கம் தரணும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா உங்க கையில பதினாறு இலக்கத்தை கொடுத்துருவாங்க அதை ஸ்டோர் பண்ற கம்ப்யூட்டருக்கு ரெண்டு டிஜிட் வச்சிருப்பாங்க

ஏக்கு ஒன் பி டூ த்ரீ டிக்கு ஃபோர் இக்கு ஃபைவ் எஃப் சிக்ஸ் இப்படி சிக்ஸ் இருக்கும் போய் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் என்று இருக்கும் டபிள்யூ டபுள்யூ டபுள்யூ என்பது அறநூற்றி அறுபத்தி ஆறு இயசு சொத்தார் இல்லாமல் எதையும் வாங்கவும் முடியாது விற்கவும் முடியாது வித்தவுட் கம்ப்யூட்டர் இப்போ நீங்க எதுவுமே செய்ய முடியாது ஆன்லைன் இல்லாம இன்னைக்கு நீங்க ட்ரான்சாக்ஷன் இல்லாம எதுவுமே செய்ய எல்லா மூளை எழுத்து தலை எழுத்து எதுன்னு அறுபத்தி ஆறு அது ஒரு வகை இந்த மாதிரி பல வகை இருக்கு ஆனால் எல்லா வகையும் அறுநூத்தி அறுபத்தாறு தான் வந்து முடியும் கடைசியா இந்த வேர்ல்டோட சிஸ்டம் எல்லாமே வந்து அதன்படி உங்களையும் அந்த அறுநூத்தி அறுபத்தி கொண்டு வரணும் அப்படி கொண்டு வந்தா தான் நீங்க அதுக்குள்ள வருவீங்க அதுக்கு தான் உங்களுக்கு என்ன பண்றாங்கன்னா சிக்ஸ்டீன் டிஜிட்ல நம்பர் கொடுக்கணும் ஏற்கனவே பல உங்களுக்கு சிக்ஸ்டின் டிஜிட் நம்பர் வந்துருச்சு உதாரணமா உங்களுடைய ஏடிஎம் கார்டு டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு எல்லாம் பாருங்க சிக்ஸ்டின் டிஜிட்ல தான் இருக்கும் இன்டர்நேஷனல் கான்டாக்ட் உள்ள எல்லாமே பாத்தீங்கன்னா சிக்ஸ்டின் டிஜிட் அது ஒரு சிக்ஸ்டீன் சிஸ்டத்துக்கு ஒரு ரெண்டு மொத்தம் பதினெட்டு இந்த பதினெட்டு இலக்கத்தை தான் மூன்று ஆறாக பிரிப்பார்கள் தான் நாங்க சொல்லிட்டு இருந்தோம் இந்தியால ஆதாரம் வந்து பதினாறு இலக்கமாக மாத்திருவாங்கன்னு சொன்னோம் அதை எப்படி மாத்துவாங்க ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுத்தது எப்படி மாத்துவாங்க இப்போ மாத்திட்டாங்க இந்தியாவில பதினாறு இலக்கமா மாத்தியாச்சு பதினாறு இலக்கமா ஒவ்வொரு ஆதாரம் பதினாறு இலக்கமாக மாறிடுச்சு எல்லா நாட்டிலயும் இது நடக்கும் அத்தனை வரும் அடுத்தபடியா இந்தியால வந்துட்டு நாங்க வந்துட்டு என்ன சொன்னா உங்க செல்போன் நம்பர் இப்போ உங்க செல்போன் நம்பர் எத்தனை டிஜிட் இருக்குது இங்க இருக்கிறவங்களுக்கு எட்டா இந்த பிளஸ் நைன் சிக்ஸ் எயிட் யார் சேர்க்கறது

அதோடு இல்லாம உங்களுடைய கம்ப்யூட்டருக்கு ரெண்டு டிஜிட் இருக்கும் மொத்தம் எயிட்டீன் டிஜிட் இதுதான் அறுநூற்றி அறுபத்தி ஆறாக மாறும் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவங்களை அதுக்குள்ள கொண்டு வந்துட்டு இப்போ இப்ப வேர்ல்டு வைட் உள்ளதான நெட்ஒர்க் நீங்க வந்துட்டீங்க எப்ப நீங்க வந்து ஒரு ரெசிடென்ட் நம்பரையோ ஒரு ஆதார் நம்பரையோ கையில வாங்கிட்டீங்களோ இப்போ நீங்க என்ன பண்ண முடியாது அந்த வேர்ல்டு வைட் நெட்ஒர்க்ல இருந்து வெளியேற முடியாது நான் எனக்கு இது வேணாம் அப்படி நீங்க இந்த நாட்டில் இருக்க முடியாது அப்ப நீங்க இந்தியா பாத்தீங்கன்னா அந்த ஆதார் வாங்கணும் இது இல்லாம நீங்க இருக்கவே முடியாது அதான் பைபிள் சொல்றது இது இல்லாமல் வாங்கவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது மஸ்ட் வேற வழியில் அப்படி தான் போகும் அப்போ இதெல்லாம் வாங்க வேணாமா இதை வாங்கிக்கலாம் அப்ப என்ன செய்யக்கூடாதுன்னா கடைசியா உங்களுக்கு சொல்றேன் எதை செய்யக்கூடாதுன்னு இப்போ நீங்க வந்து ரெசிடென்ட் கார்டு வாங்கி இருக்கிறீங்க இந்தியாவில் ஆதார் கார்டு வாங்கி இருக்கிறாங்க கனடால சிம் கார்டு வாங்கி இருக்கிறாங்க மலேசியால மை கார்டு வாங்கி அத்தனை பேருக்கும் இருக்கும் எவ்ரிபடி எல்லாருக்கும் கொடுத்தாச்சு இதை ஸ்டோர் பண்ண சொன்ன பாருங்க வேர்ல்டு வைடு ஒரு ஒரு டிக்டேட்டருடைய மொழி ஒன்று வரும் மேக்ஸ் வரும்னு கம்ப்யூட்டருடைய மொழி என்ன தெரியுமா கம்ப்யூட்டருடைய மொழிக்கு பேரு பைனரின் பேரு பைனரினா ரெண்டே டிஜிட் தான் கம்ப்யூட்டருக்கு ஜீரோ ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு தெரியும் தமிழ்ல வந்து இருநூத்தி நாற்பத்தி எழுத்து இருக்குது இங்கிலீஷ்ல இருபத்தி ஆறு இருக்கு ஹீப்ரூல இருபத்தி இருக்கு ஒவ்வொரு லாங்குவேஜுக்கு ஒவ்வொன்னு அதே மாதிரி கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் ரெண்டு தான் நீங்க ஹோல் பைபிளையுமே இந்த இருபத்தாறு எழுத்துல எழுதிடுறீங்க இங்கிலீஷ்ல ஹோல் பைபிளையுமே ஹீப்ரூல இருபத்தி ரெண்டு எழுத்துல எழுதிடுவோம் அதே மாதிரி உலகத்துல நீங்க என்ன டேட்டாஸ் கம்ப்யூட்டருக்குள்ள ஸ்டோர் பண்ணாலும் தமிழ்ல இங்கிலீஷ்ல ஹிந்தில ஸ்பானிஷ்ல பிரெஞ்சுல எதை ஸ்டோர் பண்ணாலும் கம்ப்யூட்டர் உள்வாங்கி கொள்ளுகிற மொழி எதுன்னு கேட்டா டிஜிட்டல் அதாவது பைனரி ரெண்டே தான் அது உள்ள அது மாத்திக்கும் எப்படி வேணா மாத்தி வச்சுக்கொள்ளும் அப்போ உங்களுக்கும் நம்பர் ஸ்டோர் பண்ற கம்ப்யூட்டரும் நம்பர் அத்தனையும் நம்பருக்குள்ள கொண்டு வந்தாச்சு இப்போ என்ன செய்ய போறாங்க உலகம் முழுக்க அத்தனை பேரையும் இந்த பதினாறு இலக்கத்துக்குள்ள கொண்டு வரும்போது வால்டு வைட் யூனிக் நம்பர் உங்க ரெசிடென்ட் நம்பர் உலகத்துல வேற யாருக்குமே இல்லாத வழிக்கு இருக்கும் அது எப்படிங்க இருக்காது அதுக்கு தான் இந்த சிக்ஸ்டின் டிஜிட் சிக்ஸ்டின் டிஜிட் கொடுத்துட்டோம்னா பத்தாயிரம் கோடி மக்கள் இந்த பூமியில இருந்தாலும் யூனிக் நம்பர் கொடுக்கலாம் இப்போ ஒரு எட்நூறு கோடி பேர் தான் இருக்கிறோம் இந்த ஆயிரம் கோடி ஆகி ரெண்டாயிரம் கோடி ஆகி மூணாயிரம் கோடி ஆகி இருந்தாலும் கொடுக்கலாம் எப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்ஸ் சும்மா கனெக்ட் பண்ணி பாருங்களேன் ஒன்ஸ் டென்ஸ் ஹண்ட்ரட் தௌசண்ட் டென் தௌசண்ட் லேக்ஸ் டென் லேக்ஸ் க்ரோஸ் டென் க்ரோஸ் இப்படி போட்டுட்டே போங்களே போனீங்கன்னா அது மாதிரி மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ்ல போகும் எத்தனை பேருக்கு வேணாலும் யூனிக் நம்பர் கொடுக்கலாம் அதனாலதான் உங்களுக்கு நம்பர்ல கொண்டு வந்திருக்காங்க இப்ப சாலமோன் அப்படின்னு சொன்னா நூறு சாலமோன் வந்தா கன்ஃபியூஸ் ஆயிடும் இல்லையா ஆபிரகாம் பத்தாயிரம் ஆபிரகாம் கன்ஃபியூஸ் ஆயிரும் அப்புறம் அவங்க அப்பா பேரை தேடணும் ஏன்னா அவங்களுக்கு டிஃபரன்ஷியேட் உண்டாக்கணுமே அப்புறம் வந்துட்டு அவங்க அப்பா பேரை ஒன்னாயிருச்சுன்னு வச்சுக்கோங்க ஒரு பத்தாயிரம் ஈசாக்கு இருக்கு உள்ள போய் பார்த்தா ஒரு பத்தாயிரம் ஈசாக்குல ஒரு நாலாயிரம் ஈசாக்கு அப்பா பேர் ஆபிரகாம் வச்சுக்கோங்க அடுத்த கன்ஃபியூஷன் சரி ஆபிரகாம் உள்ள போனா ஒரு ரெண்டாயிரம் ஆபிரகாம் அப்பா பேர் தேராக இருக்கு வச்சுக்கோங்க திருப்பியும் கன்ஃபியூஷன் அப்ப இத்தனை பேரையும் டிஃபரன்ஸ் உண்டாக்கணும் என்ன பண்ணணும் யூனிக் நம்பர் இந்த நம்பரை கொடுத்தாச்சுன்னா இது உலகத்துல வேற யாருக்குமே இருக்காது அதனால தான் இப்ப உங்களை யாருமே பேரை வச்சுல கணக்கே கிடையாது எந்த நாட்டுக்கு போனாலும் நம்பர் தான் உங்க நம்பர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க அந்த நம்பரும் பதினாறு இலக்கத்தில் வருகிறபடினால அறுநூற்றி அறுபத்தர்கள் வந்துருச்சு ஆண்டவர் சொன்னபடி முதலாவதாக மிருகத்தின் முத்திரை நாமும் இலக்கத்துக்குள்ள நம்மளை கொண்டாந்துட்டாங்க ரெண்டாவது அறுநூத்தி அறுபத்தி ஆறுக்குள்ள கொண்டாந்துட்டாங்க இப்போ உங்களுக்கு கணக்குல பேரும் வச்சுட்டாங்க ஆல்மோஸ்ட் நம்மளை கொண்டாந்து கடைசி காலத்தினுடைய கடைசி நிமிஷத்துக்குள்ள கொண்டாந்துட்டாங்க வேர்ல்டு வைட் இது நடந்துருச்சு கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக தீர்க்க தரிசனம் கடைசி கால சாம்ராஜ்யத்துக்குள்ள கொண்டாந்துட்டாங்க இதே மாதிரி ஒரு ஒரு தடவை இதுக்கு முன்னாடி நடந்துச்சு எப்ப ஞாபகம் இருக்கா லூகாசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் யோசிச்சு உங்களை கேட்கிற அளவுக்கு இப்ப நேரம் இல்ல லூகாசேஷம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசிங்க அண்ணாக்களில் உலகம் எங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகஸ்து ராயனால் கட்டளை பிறந்தது நல்ல கவனிங்க அன்னைக்கு உலகம்ங்கிறது மூனே கண்டம் தான் த்ரீ காண்டினன்ஸ் யூரோப் ஏசியா ஆப்பிரிக்கா அதுக்கப்புறம் சிக்ஸ்டீன் செஞ்சுவரி தான் நமக்கு வந்து ரெண்டு அமெரிக்காவும் அதுக்கப்புறம் தான் ஆஸ்திரேலியாவும் கண்டுபிடிச்சாங்க போய் கொலம்பஸ் போய் கண்டுபிடிச்சா நம்ம எல்லாருக்கும் தெரியும் அன்னைக்கு உள்ளது தான் யூரோப் ஆப்பிரிக்கா ஏசியா இந்த மூணு தான் உலகம் அத்தனை பேரையும் கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று அகஸ்து ராயினால் கட்டளை பிறந்தது அதுக்கு என்ன பண்ணாங்க அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணணும் எப்படி டோட்டல் பண்ணணும்

மிக முக்கியமான தீர்க்க தரிசனங்கள் முதலாவதாக நிறைவேற தொடங்கிடுச்சு